என் அன்பு குழந்தையே, நான் கூறியபடிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் உனக்களித்த வாக்குகளெல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கும். இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பார். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனது முன் நான் அமர்ந்திருப்பதை ஆனந்தமாக நீ பார்ப்பாய். உனக்காக அவதரித்தவன் நான். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. உனக்கும் எனக்குமான இறை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலனாய் இன்று நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு குருவாகவும் தகப்பனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்துப் பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் அவசர கால உதவிகளையும் தப்பாமல் செய்து கொண்டிருக்கின்றேன். இதோ இன்றும் கூட உனக்கு ஒரு ஆலோசனையையும் ஒரு செய்தியையும் சேர்க்கவே வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பணியின் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த பணி எதுவாக இருப்பினும் நிச்சயம் வெற்றி பெறும். அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ ஒரு முடிவெடுப்பதற்காக தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எனது நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை நீ யார் என்று உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என்னுடைய ஆலயத்தில் உனது காலடிப்பட்டதோ அப்பொழுதே உன்னுடைய கர்ம பலன்கள் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையே நீ விரும்பியபடியே வாழப்போகின்றாய். என்னிடம் கேட்டு நின்றிருந்த அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகின்றது. இனி உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். நீ காத்திருந்த உன்னுடைய வாழ்க்கையை பெறப்போகின்றாய். இவையெல்லாம் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக உன்னிடம் நான் கூறிக்கொண்டிருந்தேன். அவையெல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நான் கூறியபடிதான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கப் போகின்றது. நாளை முதலே அதற்கான மாற்றங்கள் நிகழப் போகின்றது. நாளை முதலே அதற்கான அறிகுறியை நீ உணரப் போகின்றாய். இனி எல்லாமும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் உனக்கு வரப்போகின்றது. உனக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கான சில நிகழ்வுகள் நாளையே நடக்கும். உன்னுடைய மனம் மகிழும்படியான நம்ப முடியாத ஆச்சரியங்களும் நாளை நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். குழந்தையே, ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமோ நடக்காதோ என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய குழப்பம் என் மீது உள்ள நம்பிக்கை இன்மையை கூறுகின்றது. நீ இப்போது இவ்வளவு கஷ்டமும் வேதனையும் அனுபவிக்கின்றாய் என்றால் அதற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மையை உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன் என்று நம்பு. நீ இவ்வளவு சோதிக்கப்படுகின்றாய் என்றால் அது நான் உனக்கு வைத்திருக்கும் பரீட்சை. அது எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ எவ்வளவு தூரம் என்னை நம்புகின்றாய் என்பதை பார்ப்பதற்காகத்தான். கவலைப்படாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னதான் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு அவர் வாழ்க்கையை புரிய வைப்பதற்காக ஆயிரம் பரீட்சைகளையும் போட்டிகளையும் வைத்தாலும் அந்த குழந்தை கஷ்டப்படுவதை பார்க்கும்போது அவருடைய மனம் தாங்காது. உன்னை பெற்றெடுத்த உன்னுடைய தந்தைக்கே அவ்வளவு அன்பும் பாசமும் இருக்கும்போதே உன்னை ஒவ்வொரு செல்களாகவும் உருவாக்கி படைத்தவன் நான். நான் உன்னை கைவிடுவேனா என்ன? பயப்படாதே, உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் சேர்ப்பது எனது கடமை. உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கப் போகின்றது. என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய மனபாரங்களை என் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கையே வலிகள் நிறைந்ததாக இருக்கின்றது. என் வாழ்வில் உள்ள அனைத்தையும் நான் இழந்து விட்டேன். இனி நான் இழப்பதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை. இதன் பிறகு நான் இழப்பதற்கு என்னுடைய உயிர் மட்டும்தான் இருக்கின்றது. அதையும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் கடவுளே என்று கூறும் உன்னுடைய குரல் என் செவிகளில் கேட்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து மனம் நொந்து வலியில் வாடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்வில் எதுவும் நடந்து முடிந்து விடவில்லை. இன்னும் சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் உனக்கான சிறிய சோதனைகளே. அதைக் கண்டு நீ மனம் தளராதே. குழந்தையே, தானாக வளரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்கத் துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொடவேண்டிய இலக்கு என இத்தனை போராட்டங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இவற்றை அனைத்தையும் உன் வாழ்வில் நீ கடந்துதான் ஆக வேண்டும். என்னால் முடியாது என்கின்ற எண்ணம் வந்தாலும் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வந்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் அதிசயம் நடக்கும். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன்னிலையில் சிரிப்பது அல்ல. தனிமையில் இருக்கும் போதும் அழாமல் இருப்பதுதான் உண்மையான சந்தோஷம். தனிமையில் நீ வடிக்கும் கண்ணீர் எனக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? நிச்சயமாக உன்னுடைய கண்ணீரையும் கண்ணீருக்கான காரணத்தையும் நான் அறிவேன்.
நிச்சயமாக உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் சரியான பலன் உனக்கு வந்து சேரும். ஒருவனிடம் தர்ம சிந்தனை இருக்கும்போது அந்த தர்மமே அவனுடைய எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்களை ஓதினாலும், எத்தனை அபிஷேகங்கள் யாகங்கள் வேள்விகள் செய்தாலும் கூட அவனிடம் உதவும் குணம் இல்லையென்றால் இறையருளை அவனால் பெற முடியாது. ஒருவன் இறை அன்பை பெற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட தர்ம சிந்தனையும் பிறருக்கு உதவும் குணமும் கட்டாயம் தேவை. அதன் பிறகு அவன் இறையை தேட வேண்டிய அவசியமில்லை. இறையருள் அவனை தேடி வந்தடையும். எவன் அதிக அளவில் தர்மம் செய்கின்றானோ இறையே அவனிடம் வந்து கையேந்தும். அதனால் முடிந்த அளவிற்கு இல்லாதவருக்கு தர்மம் செய். உனக்கான அருளாசி என்னிடமிருந்து வருவது என்பது என்னுடைய முழு ஆசீர்வாதம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனிதனை பாழாக்குவதில் மது மாது சூதை விட மிக மோசமான கெட்ட பழக்கங்கள் சோம்பல், அலட்சியம், பொறாமை, பேராசை, அகங்காரம், பயம், வீண் பேச்சு, எதிர்மறையான எண்ணங்களுடையவர்களிடம் கொண்ட நட்பு, போலி கௌரவம் என இவற்றை அனைத்தையும் உங்களிடம் அனுமதித்தால் உன்னுடைய வாழ்வும் நாசமாகும். குழந்தையே, வாழ வழியில்லை என்று ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ பயணித்துக் கொண்டிருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முயற்சியை செய். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தவாறு ஒருவராலும் வாழ முடியாது. இதுவரை நடந்ததை பற்றி யோசிக்காமல் இதன் பிறகு என்ன செய்யலாம் என்பதை பற்றி யோசி. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையை